ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, குட்டிச்சாத்தான் குறளி யட்சினி ஜின்னு மோகினி காட்டேரி கைக்கருப்பு இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய தேவதைகளை என்ன பாவையில் ஆவாகனப்படுத்துறது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறீங்க. உங்களுக்காகத்தான் நான் இந்த பதிவை வந்து வெளிப்படையாக நான் சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா இந்த சூழ்நிலைக்கு வந்து நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறதுனால இதை நான் எப்படி பண்ணணும், என்ன ஏது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு நான் வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு தேவதையோ இல்லை ஒரு தெய்வத்தையோ நம்ம ஆவாகனப்படுத்தினோம்னா அதுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு உருவம் அப்படிங்கிறது வேணும். அந்த உருவம் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அதுதான் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கை கால், அதுக்கு ஒரு இருப்பிடம் மாதிரி, வசிப்பிடம் மாதிரி, சரிங்களா? அப்போ அந்த தேவதை தேவதைகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் உருவமற்ற நிலையில தான் இருக்கும். உருவமற்ற நிலையில் இருக்கிற அந்த தேவதைகளை நம்ம வந்து ஒரு சில பூஜை, அதுக்கு உண்டான சடங்குகள்லாம் இருக்குது. அதெல்லாம் செய்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அதை வந்து ஒரு பாவையில் வந்து ஆவாகனப்படுத்துவாங்க. அப்போ அந்த பாவை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதனுடைய அதாவது வந்து இப்போது மனிதர்களுடைய மனிதர்களாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் மனிதர்கள் வந்து இன்னொரு மனிதருடைய அந்த ஆன்மா அந்த மனிதனுடைய இதில் தான் இறங்கும். இப்போ நாய் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த நாயினுடைய உருவத்தில் தான் அந்த நாயானது வந்து இறங்கும். இந்த மாதிரி அணில் இந்த மாதிரி தான் எல்லாமே பூராமே இருக்குது. அந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா தேவதைகளுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது அந்த அந்த மரங்கள் இருக்குது, அந்தந்த மரங்கள் இருக்குது, அந்தந்த மரங்களில் செய்யக்கூடிய பாவைகள் இருக்கும், சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னோம்னா, இப்போது வேதாளம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, வேதாளங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து அந்த முருங்கை மரத்துலேருந்து தான் அதிலிருந்து ஒரு கிளை எடுத்து அதுக்குன்னு சொல்லி நாலு நட்சத்திரம்லாம் இருக்குது. அப்போ அந்த நாலு நட்சத்திரம் பார்த்து வடக்கு திசையில் இருக்கக்கூடிய கிளை எடுத்து முறையாக அதில் வந்து பாவை பண்ணி அதில் அதுக்கு உண்டான சடங்குகள்லாம் இருக்குது, மந்திர சடங்குகள் இருக்குது, மந்திர பிரயோகங்கள் இருக்குது. அதை வந்து செய்து ஆவாகனப்படுத்துவாங்க. அதேமாதிரி மோகினி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் மோகினிக்கு வந்து உண்டான இது எதுன்னு கேட்டிங்கன்னா மல்லிகையினுடைய மரம், சரிங்களா? மல்லிகை மரம் இந்த மாதிரி நம்ம சொல்லலாம். அதே மாதிரி குட்டி சாத்தானுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் பனை மரத்தில் ஒரு சிலர் ஆவாகனப்படுத்துவாங்க, ஒரு சிலர் வந்து என்னென்னா குட்டி விழா மரத்தில் ஆவாகனப்படுத்துவாங்க. இப்படி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஒன்று ஒன்றுக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காட்டேரி இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கருவேல மரத்தினுடைய இதிலேருந்து எடுத்து பாவை இது பண்ணுவாங்க. இப்படி அது அதுக்கு உண்டான மரத்துலேருந்து நம்ம வந்து பாவை செய்யணும் முதல்ல. இப்போ அதுக்கு வந்து என்ன உருவத்தில் இருக்கோ அதுக்கு என்ன உருவங்கள் கொடுக்குறீங்களோ அந்த உருவங்கள் கொடுத்து அதுக்கு முறையாக அதற்கு உண்டானபடி பாவை பிடிச்சு அந்த பாவையில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முறையாக வந்து நான் இப்போ சொல்லக்கூடிய பொருளெல்லாம், அதாவது முருங்கை மரத்தினுடைய பிசினு, பாதா மரத்தினுடைய பிசினு, லவங் லவம் மரம் இருக்கு இல்லைங்களா, இலவ மரம், இலவ மரத்தினுடைய பிசினு, அதுக்கப்புறம் கருவேல மரத்தினுடைய பிசினு, இந்த நான்கு மரத்தினுடைய பிசினையை வந்து முறையாக எடுத்து இது கூட வந்து ஆல மரத்தினுடைய பிசினு, இந்த ஐந்து மரத்தினுடைய பிசினையை வந்து நல்லா எடுத்து முறையாக வந்து நல்லா இடித்து இதை வந்து நல்லா வந்து பொடி மாதிரி சேர்த்துக்கிறீங்க. அது வந்து ஒரு வேளை வந்து உங்களுக்கு பேஸ்ட் மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அது கூடயே வந்து நீங்கள் வந்து அழிஞ்சு விதை தைலம், சரிங்களா? அதாவது வந்து ஐங்கோல தைலம். அதை வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அந்த ஐங்கோல தைலம் விட்டு நல்லா மெழுகு பதத்தில் வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி செய்துக்கணும், சரிங்களா? அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் முறையாக வந்து இதை வந்து இடிச்சுட்டு மீண்டும் வந்து இதை வந்து நல்லா பொடி மாதிரி செய்து அது கூட வந்து ஐங்கோல தைலம் சேர்த்து மீண்டும் மெழுகு மாதிரி செய்துக்கணும். மெழுகு மாதிரி செய்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முறையாக வந்து அதற்கு மேலே நீங்கள் இப்போ பாவை செஞ்சு வச்சுருக்கீங்கன்னா அந்த பாவையில் வந்து அதை வந்து நல்லா தடவி விடணும். அந்த பாவையில் வந்து நல்லா தடவி வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு உலர்த்தி அதை வந்து ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு அதற்கு மேலே வந்து கருப்பு க வர்ண பட்டு துணியை வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டி அதை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு தேவதைகளுக்கும் ஒவ்வொரு இடம் இருக்குது, சரிங்களா? ஆற்றங்கரை ஓரமாக, அப்படின்னா குளத்துக்கரை ஓரமாக, ஆலமரத்துக்கு அடியில், அதே மாதிரி ஒரு சில தேவதைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ருத்ர பூமியில், இப்படி நம்ம என்னென்ன தேவதைகள் என்னென்ன இடத்துல வந்து வசிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ நம்ம அந்த இடத்துல வந்து முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பதினாறு நாள் இல்லை இருபத்தி ஒரு நாள் இப்படி வந்து அதை வந்து என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, அதற்கு முறையாக வந்து அந்த இடத்துல வச்சு உருவாடு கொடுக்கணும். உருவாடு அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த பாவையில் வந்து அந்த சக்தி ஆற்றலை வந்து அதிகரிக்கிறது. அப்போ நீங்கள் வந்து முறையாக அதற்கு உண்டானபடி சடங்குகள்லாம் செய்துட்டு முறையாக அந்த இடத்துல வந்துட்டு புதைச்சி வச்சுட்டு வந்துட்டிங்கன்னா, அத்தனை நாள்னா அத்தனை நாளில் வந்து அதுக்கு உண்டான அந்த தேவதையை தாங்கக்கூடிய அளவுக்கு அந்த ஈர்க் ஈர்க்கக்கூடிய அளவுக்கு அந்த ஆற்றல் வந்து அந்த பாவைக்கு வந்துடும். அதற்கப்புறம் தான் எடுத்துகிட்டு வந்து வச்சு முறையாக வந்து அதற்குண்டான பூஜை சடங்குகள்லாம் செய்தீங்க அப்படின்னு சொன்னால், அதை அந்த நீங்கள் அழைக்கக்கூடிய தேவதையானது அதில் வந்து ஆவாகனமாகும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் எந்த ஒரு சித்துமே செய்ய முடியும். ஏன்னா இதை வந்து நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு சிலருக்கு தெரிஞ்சாலுமே வந்து இது சம்மந்தமாக வந்து யாரும் பேசிக்கிறதில்ல. ஆனால் இப்படியான விஷயங்கள்லாம் இருக்குங்கிறது எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன், சரிங்களா? இதெல்லாம் முறையாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் செய்தீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு, ஏன்னா இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்ன கேட்குறீங்க, சாமி நாங்கள் அங்கே போய் குட்டி வாங்கினோம், இங்கே போய் கை கருப்பு வாங்கினோம், இந்த மாதிரிலாம் நிறையா வாங்கினோம், ஆனால் எதுவுமே வேலை செய்ய மாட்டேங்குது சாமின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அப்போ இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இதன் அடிப்படையில் நீங்கள் செய்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அபரிவிதமான பலன் வந்து கைகூடாவே கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.